நேற்று கைது செய்யப்பட்ட ஆட்கடத்தல் வழக்கில் கைது செய்யப்பட்ட ஏடிஜிபி இன்று சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார். அவரை ஜுடிஷியல் கஸ்டடிக்கு, மேஜிஸ்ட்ரேட் ஜுடிஷியல் கஸ்டடிக்கு அனுப்பியிருக்கிறார். அதனால் ஜெயிலுக்கு நேற்று அவர் போய் ஜெயிலுக்கு அனுப்பிட்டாங்க. இது முதல் செய்தி. ஏற்கனவே சொன்னேன், தர்மம் மனசாட்சிங்கிறது வேறு, சட்டம்ங்கிறது வேறு. உயர் நீதிமன்றம் ஒருத்தரை கைது பண்ண முடியாது. நேற்று வந்து ஹைகோர்ட்லேயே கைது பண்ணாங்க. ஆனால் போலீஸார் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அப்படியே நேராக கூட்டிகிட்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு அவரை விசாரித்தாங்க ஏடிஜிபியை. உயர்நீதிமன்றம் சொன்னபடி அங்கேயே கைது பண்ணி ஜெயிலுக்கு கொண்டு போக முடியாது. மேஜிஸ்ட்ரேட்டுக்கு தான் அதுக்கு பவர் இருக்குது. ஹைகோர்ட் வந்து டைரக்ஷன் கொடுக்கலாம் போலீஸுக்கு, அவரை கைது செய்யுங்கள். நேற்று இவங்களே கைது செய்தாங்க, அது சட்டத்துக்கு உட்பட்டதல்ல. அதனால் போலீஸ் என்ன பண்ணிட்டாங்க, நேராக அவர் வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்க, ஜெயிலுக்கு கூட்டிகிட்டு போவார். அங்கே வந்து விசாரித்தாங்க. விசாரித்து அடிப்படை ஆதாரம் இருக்கிறதுன்னு சொல்லி எஃப்ஐஆர் போட்டாங்க. எஃப்ஐஆர் இல்லாமல் ஒருத்தரை கைதே பண்ண முடியாது. எஃப்ஐஆர் போட்டாங்க. எஃப்ஐஆர் போட்டுட்டு ஜுடிஷியல் ரிமாண்டுன்னு சொல்லி லோக்கல் மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டுக்கு கூட்டிகிட்டு போனாங்க. அவர் 15 நாட்கள் அவரை நீதிமன்ற காவலில் வைக்க ஆணை பிறப்பித்தார். அதுக்கப்புறம் தான் நீதிமன்ற காவலுக்கு வைச்சாங்க. அதனால் ஹைகோர்ட்டு ஒரு பெரிய நல்ல விஷயத்தை செய்திருக்கிறார்கள். ஆனால் சட்டப்படி அவரை கொண்டு போய் எஃப்ஐஆர் போட்டு மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் கொடுத்து அதுக்கப்புறம் தான் அனுப்புனாங்க. சுப்ரீம் ஹைகோர்ட்டு நேற்றே கைது பண்ணி அங்கேருந்து நேராக ஜெயிலுக்கு கொண்டு போக முடியாது. அதுதான் சட்டத்தில் உள்ள ஒரு விஷயம். அது அதுக்கப்புறம் மிகவும் சரியாக போலீஸ் வந்து பக்காவாக சட்டப்படி பண்ணிட்டாங்க. ஏன்னா நாளைக்கு இவங்க அப்பீல் போனாங்கன்னா அதுக்கு பதில் சொல்லணும்ல. சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனாங்க, இப்போவே சுப்ரீம் கோர்ட்டில் ஃபைல் பண்ணிட்டாங்க. நாளைக்கு வழக்கு வருது. அதனால் சுப்ரீம் கோர்ட்டில் அவர் வந்து பெயிலு கேட்டு தான் போட முடியும். பெயில் சுப்ரீம் கோர்ட் கொடுக்குறார்களா அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வழக்கில் இன்னொன்று யோசிக்கணும். இந்த ஜெகன்மூர்த்தி அவருக்கும் இதில் தொடர்பு இருக்குன்னு அந்த 2 கைது செய்யப்பட்டவர்கள், ஒரு முன்னாள் காவல் பெண் காவலர், இன்னொருத்தவங்க, 2 பேரும் ஏடிஜிபி இதில் வண்டி எடுத்துகிட்டு தான் வந்தோம், ஏடிஜிபிக்கு இதில் சம்மந்தம் இருக்குன்னு சொன்னாங்க. அதனால தான் ஏடிஜிபியை கைது செய்தது உயர்நீதிமன்றம். நான் உயர்நீதிமன்றத்துக்கு கேட்கும் கேள்வி என்னென்னா, அவங்க 2 பேரும் இந்த ஜெகன்மூர்த்திக்கும் இதில் சம்மந்தம் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அவர்கள் வாக்குமூலத்தை அடிப்படையாக வைத்துத்தான் அவரை கைது செய்ய சென்றது போலீஸ். அவங்க வீட்டுக்கு 500 போலீஸ் போனாங்க. ஏன்னா 2 அக்யூஸ்டுங்க சொல்லிட்டாங்க அவருக்கும் தொடர்பு இருக்குது. அப்போ அங்கே போயிட்டாங்க. உடனடியாக ஏடிஜிபியை கைது செய்ய சொன்ன நீதிமன்றம், உயர் நீதிமன்றம் ஏன் ஜெகன்மூர்த்தியவும் கைது செய்யவில்லை, கைது செய்ய ஆணை பிறப்பிக்கவில்லைங்கிறது நம்முடைய கேள்வி. அதுக்கு நீதியரசர் என்ன சொன்னார்னா, அவரை ஏன் நாங்கள் உடனே கைது செய்யலைன்னா, அவர் மக்களின் பிரதிநிதி, நீங்கள் பப்ளிக் சர்வெண்ட், உங்களுக்கு தான் அதிகம் பொறுப்புன்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம் இல்லை. நேற்றே நீங்கள் ஜெகன்மூர்த்தியை ஹைகோர்ட்டில் இவரை கைது செய்தபடி அவரையும் கைது செஞ்சுருக்கணும். காரணம், அவர் 200 பேரோடு வந்துட்டார். வக்கீலுங்கெல்லாம் வந்து குவிஞ்சிட்டாங்க. இவங்க நல்லா தெரிஞ்சு வச்சுருக்கான் அரசியல்வாதி, கோர்ட்டுக்கு வந்து ஆட்களோடு போனால் பயந்துருவாங்க அப்படிங்கிறத. அதற்காக போனதுனால அவரை மட்டும் விசாரிக்க சொல்லி அனுப்புனீங்களே, தப்பு இல்லையா? அவரையும் கைது செய்யப்பட்ட 2 பேர் இவருக்கும் தொடர்பு இருக்குன்னு சொல்ல நிலையில் உடனடியாக ஏன் ஜெகன்மூர்த்தியை கைது செய்யவில்லைங்கிறது நம்முடைய கேள்வி. அவருக்கு தொடர்பு இருக்குங்கிறத மற்றவர்கள் சொல்லியிருக்காங்க. 2 பேர் 2 குற்றவாளிகளும் குற்றம் சுமத்தப்பட்டவர்களும் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார்கள். அதனால் நீதிமன்றம் தன்னுடைய கடமையை முழுவதுமாக செய்யவில்லை அப்படிங்கிறது நம்முடைய கருத்து. இப்போ அவர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிருக்காரு, இன்றைக்கி விசாரிச்சிருக்காங்க. போலீஸாவது கைது செய்கிறாங்களா அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா போலீஸை கட்ட பஞ்சாயத்தில் ஈடுபடுறதுக்கு இவருக்கு ஒரு பாடம். ஜெகன்மூர்த்தியை கைது செய்தால் அரசியல்வாதிகளும் கட்ட பஞ்சாயத்து செய்யும் அரசியல்வாதிகளுக்கும் ஒரு பயம் வரும், அதற்கும் பாடமாக அமையும். அதனால் நீதிமன்றம் தனது கடமையை முழுமையாக செய்யவில்லை, அரசியல்வாதிக்கு பயந்திருக்கிறார்கள். அந்நேற்றே இல்லாவிட்டால் நேற்றே அவங்க கைது செய்யணும். அதனால் இனிமேலாவது காவல்துறை 2 குற்றம் சாட்டப்பட்டவர்களும் ஜெகன்மூர்த்திக்கு இதில் சம்பந்தம் உண்டு என்று சொல்லுகின்ற பட்சத்தில் சொல்லியிருக்காங்க, அவரையும் கைது செய்ய வேண்டும்.